அழுது நான் ஜெபித்திடுவேன். நல்ல உற்சாகமாய் கரங்களை தட்டி. ஆலயத்தில் அழுது நான் ஜெபித்திடுவேன். என் துக்கம் சந்தோஷமாய் மாறும் வர ஜெபித்திடுவேன். என் துக்கம் சந்தோஷமாய், துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுகிறவர், ஜெபித்திடுவேன். விடமாட்டேன், விடமாட்டேன், யாக்கோப போல நான் விடவே மாட்டேன். விசுவாசத்தோடு விடமாட்டேன். எந்த சூழ்நிலை வந்தாலும் விடவே மாட்டேன். யாக்கோப போல நான் போராடுவேன், எலியாவ போல நான் ஜெபித்திடுவேன். யாக்கோப போல நான் போராடுவேன், எலியாவ போல நான் ஜெபித்திடுவேன். கர்மேல் பர்வதத்தில் நின்றிடுவேன், அக்கினி இறங்கும் வரை ஜெபித்திடுவேன். கர்மேல் பர்வதத்தில் நின்றிடுவேன். ஆமென். அக்கினி இறங்கும் வரை ஜெபித்திடுவேன். எலியாவின் தேவனே, இறங்கி வாருமையா. எங்கள் எலியாவின் தேவனே, இறங்கி வாருமையா. விடமாட்டேன், விடமாட்டேன், யாக்கோப போல நான் விடவே மாட்டேன். விடமாட்டேன், விடவே மாட்டேன். யாக்கோப போல நான் போராடுவேன், எலியாவ போல நான் ஜெபித்திடுவேன். யாக்கோப போல நான் போராடுவேன், எலியாவ போல நான் ஜெபித்திடுவேன். தாவீத போல அனுதினம் மகிழ்ந்திடுவேன். தாவீத போல அனுதினமும் துதித்து நான் மகிழ்ந்திடுவேன். ஆமென். கோலியாத்து வந்தாலும் இயேசு நாமத்தால முறியடிப்பேன். முறியடிக்கும்படியாக. ஆமென். கோலியாத்து வந்தாலும் இயேசுவின் நாமத்தால முறியடிப்பேன். ஆமென். விடமாட்டேன், விடமாட்டேன், யாக்கோப போல நான் விடவே மாட்டேன். விடமாட்டேன், விடமாட்டேன், யாக்கோப போல நான் விடவே மாட்டேன். யாக்கோப போல நான் போராடுவேன், எலியாவ போல நான் ஜெபித்திடுவேன். ஆமென். யாக்கோப போல நான் போராடுவேன், எலியாவ போல நான். ஆமென். யாக்கோப போல நான் போராடுவேன், எலியாவ போல நான் ஜெபித்திடுவேன். விடமாட்டேன், விடமாட்டேன், யாக்கோப போல நான் விடவே மாட்டேன். ஆமென். விடமாட்டேன், விடமாட்டேன், யாக்கோப போல நான் விடவே மாட்டேன். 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 ஹல்லேலூயா. யாக்கோபு ஸ்தோத்திரம் போராடி மேற்கொண்டாராம். அந்த அனுபவம் நமக்குள்ள வர வேண்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தரே அப்பா என்னை ஆசீர்வதிங்க, ஆண்டவரே என் குடும்பத்தை ஆசீர்வதிங்க என்று சொல்லி ஜெபிப்பதை விட பிந்தி தனித்திருந்து கர்த்தரோடு போராடி மேற்கொள்ளும்படியாக கர்த்தர் நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. எந்த அளவுக்கு நம்ம விசுவாசத்தை ஸ்தோத்திரம் கர்த்தர் சோதிக்கிறார் என்றால் அந்த அளவுக்கு நம்ம அவருக்கு உண்மையா இருக்கும்படியாக கர்த்தர் நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எந்த சூழ்நிலை வந்தாலும் ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எந்த சூழ்நிலையிலையும் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இன்பமாயிருந்தாலும் துக்கமாயிருந்தாலும் சந்தோஷமாயிருந்தாலும் கர்த்தரிலே களிகூருகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடுவதே இல்லை. அதனால நல்ல ஒரு மனதோடு கண்களை மூடி தேவ சமூகத்துல ஆண்டவர் உண்மையுள்ள இருதயத்தை கர்த்தர் ஸ்தோத்திர ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறார். யாரெல்லாம் உண்மையை ஆண்டவர் ஆராதிக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் ஸ்தோத்திர கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய போகிறார். ஹல்லேலூயா. எல்லாருமே போராட்டத்தின் மத்தியில தான் வந்து நிற்கிறாங்க. யாருக்குமே ஸ்தோத்திர போராட்டம் என்பது இல்லாம இல்லை. ஆனாலும் அதன் மத்தியில கர்த்தர் சொல்லுகிறார், திடன் கொள்ளுங்கள், நான் இந்த உலகத்தை ஜெயித்தேன். ஹல்லேலூயா. உலகத்தில் உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுகிறவர்களை கர்த்தர் ஸ்தோத்திரம் மகிமைப்படுத்துகிறவராய் இருக்கிறார். அதனால ஆராதனை வேளையில நல்ல கரங்களை தட்டி நல்ல ஆவியில நிரம்பி ஸ்தோத்திரம் ஆண்டவரை ஆராதிக்கும் பொழுது ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். சபைக்காக ஜனங்க பார்க்கறாங்க, மற்றவர்கள் பார்க்கறாங்க, அந்நிய பாஷையில பேசுற ஆராதிக்கிற அதெல்லாம் கிடையாது. கர்த்தரை உண்மையா யாரெல்லாம் தேடுகிறார்களோ கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய வல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பலவித சோதனையால் புடமிடப்பட்டோம், ஆனால் பொன்னாக மாற்றுகிறவர் நம்மோடு கூட இருக்கிறார். ஹல்லேலூயா. விசுவாசிக்கிற தேவ பிள்ளைகள் நல்ல கரங்களை தட்டி ஸ்தோத்திரம் ஆண்டவரை மகிமைப்படுத்த வந்திருக்கிறோம். அதனால தேவனை பார்க்கிற வேளையில கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய போகிறார். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. பலவித சோதனையால் நாங்கள் புடமிடப்பட்டோம் ஐயா, விசுவாசத்தோடு பொன்னாக மாற்றி விட்டீர், புது இருதயம் தந்து விட்டீர். சொல்லுமா, பலவித சோதனையா உபத்திரவப்படுவது நல்லது. அதனால உம்முடைய பிரமாணங்களை நான் கற்றுக்கொள்ளுகிற ஆவியானவரே. ஆமென். பொன்னாக மாற்றி விட்டீர், புது இருதயம் தந்து விட்டீர். ஆமென். எங்கள் தலையை எண்ணெயினால் அபிஷேகம். ஆமென். Glory to God. எங்கள் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் சொல்லுமா, எங்கள் தேவன் நீர், எங்கள் ராஜா நீர், நாங்கள் போற்றிடும் எங்கள் கண்மலை நீர். எங்கள் தேவன் நீர், எங்கள் ராஜா நீர், நாங்கள் போற்றிடும் எங்கள் கண்மலை நீர். ஆமென். அக்கினியில் நடந்து வந்தோம். ஆமென். சேதம் ஒன்றும் இல்லை. ஆமென். தண்ணீரை கடந்து வந்தோம், நாங்க மூழ்கி போகவில்லை அப்பா. உங்க கிருபை ஆண்டவரே, உங்க கிருபை எங்களை விட்டு இமை பொழுதும் விலகலப்பா. கிருபை விலகவே விலகாது. கிருபை எங்களை விட்டு இமை பொழுதும் விலகலப்பா. எங்கள் தேவன் நீர், எங்கள் ராஜா நீர், நாங்கள் போற்றிடும் எங்கள் கண்மாலை நீர். கண்மலையாம் தேவனை நோக்கி பார்க்கிற வேளையில இதோ தடைகளை உடைக்கிறவர் நமக்கு முன்பாய் கடந்து வருகிறவராய் இருக்கிறாரே. கண்மாலை நீர், அக்கினியில் நடந்து வந்தோம், சேதம் ஒன்றும் இல்லை ஆண்டவரே, ஒன்றும் இல்லை அப்பா. தண்ணீரை கடந்து வந்தோம். Glory to God. Amen. மூழ்கி போகவில்லை அப்பா. உங்க கிருபை எங்களை விட்டு இமை பொழுதும் விலகலப்பா. விலகாத கிருபை. ஆமென். மகிமையின் மேகமாய். ஆமென். இமை பொழுதும் விலகலப்பா. சொல்லுமா, எங்கள் தேவன் நீர், எங்கள் ராஜா நீர், நாங்கள் எங்கள் கண்மலை நீர், எங்கள் தேவன் நீர், எங்கள் ராஜா நீர், நாங்கள் போற்றிடும் எங்கள் கண்மலை நீர். செங்கடலை நீர் பிளந்தி, செங்கடலை பிளக்கிறார். ஆமென். செம்மையான பாதை தந்தீர், எரிகோவின் கோட்டைகளை ஆமென் உம் யோசனையால் தகர்த்தீர். செங்கடலை நீர் பிளந்தீர். ஆமென். செம்மையான பாதை தந்தீர். ஆமென். எரிகோவின் கோட்டைகள், எரிகோ கோட்டைகளை முறியடிக்கிறவர் யோசனையால் தகர்த்தீர்.
கோலியாத்தின் கோஷங்களை, ஆமென், ஒரு நொடியில், ஆமென், கோலியாத்தின் கோஷங்களை ஒரு நொடியில் வென்று விட்டீர். ஆமென். எங்கள் தேவன் நீர், எங்கள் ராஜா நீர், நாங்கள் போற்றிடும் எங்கள் கண்மலை நீர். சொல்லுமா? ஆமென். நாங்கள் போற்றிடும் எங்கள் கண்மலை நீர். அக்கினியில் நடந்து வந்தோம், ஆமென், ஆனால் சேதம் ஒன்றும் இல்லை அப்பா. தண்ணீரை கடந்து வந்தோம், நாங்கள் மூழ்கி போகவில்லை அப்பா. உங்க கிருபை எங்களை விட்டு. உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும்படியாக கர்த்தர் இன்றைக்கு நம் மத்தியிலே அற்புதங்களை செய்ய வல்லவராய் இருக்கிறாரே. ஆமென். விலகலப்பா. எங்கள் தேவன் நீர், எங்கள் ராஜா நீர், நாங்கள் போற்றிடும் எங்கள் கண்மலை நீர். எங்கள் தேவன் நீர், எங்கள் ராஜா நீர், எங்கள் கண்மலை நீர். பலவித சோதனையால் அப்பா நாங்கள் புடமிடப்பட்டோம் ஐயா, பொன்னாக மாற்றி விட்டீர், புது இருதயம் தந்து விட்டீர். சோதனை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான். சோதனையால் நாங்கள் புடமிடப்பட்டோம் ஐயா, பொன்னாக மாற்றி விட்டீர், புது இருதயம் தந்து விட்டீரப்பா. எங்கள் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் செய்து. Glory to God, amen. We need your presence, Lord. We need your presence, Pastor. எங்கள் தந்து விட்டீர். எங்கள் தெய்வம் நீர், எங்கள் ராஜா நீர், நாங்கள் போற்றிடும் எங்கள் கண்மலை நீர். உற்சாகத்தோடு, தேவன் நீர், எங்கள் ராஜா நீர், நாங்கள் போற்றிடும் எங்கள் கண்மலை நீர். எங்கள் தலையை எண்ணெயினால். யாரெல்லாம் ஆவியானவரை வாஞ்சிக்கிறார்களோ கர்த்தர் நம்மை நிரப்ப வல்லவராய் இருக்கிறாரே. ஆமென். எங்கள் தலையை எண்ணெயினால், glory to God, அபிஷேகம் செய்து விட்டீர். எங்கள் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் செய்து விட்டீர். எங்கள் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் செய்து விட்டீர். எங்கள் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் செய்கிறவர். ஹல்லேலூயா. செய்து விட்டீர். எங்கள் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் செய்து விட்டீர். எந்தன் தேவன் நீர், எங்கள் ராஜா நீர், நாங்கள் போற்றிடும் எங்கள் கன்மலை நீர், எங்கள் கன்மலை நீர். ஆமென். அக்கினியில் நடந்து வந்தோம், ஆனால் சேதம் ஒன்றும் இல்லாதபடி கர்த்தர் பாதுகாக்கிறாரே. ஜீவனோடு கர்த்தர் நம்மை பாதுகாத்து நிற்க வைக்கிறாரே. ஆமென். உங்க கிருபை எங்களை விட்டு இமை பொழுதும் விலகலப்பா. ஆமென். உங்க கிருபை இமை பொழுதும் விலகலப்பா. கிருபை எங்களை விட்டு இமை பொழுதும் விலகலப்பா. கர்மேலின் ஜெப வேளையில் ஒரு கையளவு மேகம் காண்கிறேன். ஆகாப்பு நடுங்கிடவே அக்னி மழையாக பொழிந்திடும். ஆமென். கர்மேலின் ஜெப வேளையில், ஜெப வேளையில் தடைகள் உடைகிறது. ஆராதனை வேளையில பிசாசை ஜெயிக்கிற வல்லமை கர்த்தர் தருகிறார். ஆமென். மழையாக பொழிந்திடுமே. ஆமென். ஆமென். நல்ல சத்தமாய். ஆமென். ஆமென், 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 ஆமென். அக்கினியாய் இறங்கிடுமே, அக்னி நாவாக அமர்ந்திடுமே, பெரும் காற்றாக வீசிடுமே, ஜீவ நதியாக பாய்ந்திடுமே. ஆமென். எலும்பு பள்ளத்தாக்கிலே ஒரு சேனையை நான் காண்கிறேன், அதிகாரம் தந்திடுமே. தீர்க்க தரிசனம் உரைத்திடும்படியாக தரிசனங்களை தந்தவர். ஆமென். எலும்பு பள்ளத்தாக்கிலே ஒரு சேனையை நான் காண்கிறேன். ஆமென். தீர்க்க தரிசனம் உரைத்திடவே. ஆமென். அக்கினியாய் நல்ல உற்சாகமாய் கரங்களை தட்டி பரிசுத்த ஆவியானவருக்கு இடம் கொடுக்கிற வேளையில இதோ தடைகளை உடைக்கிறவர் நமக்கு முன்பாய் கடந்து வருகிறபடியினால். ஆமென். நதியாக. ஆமென், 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 ஆமென். அக்கினியாய் இறங்கிடுமே. உன் நுகங்களை கர்த்தர் முறிக்கிறார். உன் நுகத்தடியை கர்த்தர் முறிக்கிறார். உன் நிபந்தனைகளை கர்த்தர் முறிக்கிறார். ஆமென். ஹல்லேலூயா. பெரும் பாய்ந்திடவே. ஆமென். அக்கினியாய் உன் இருதயத்தை கர்த்தர் தொடுகிறாரே. ஹல்லேலூயா. உங்கள் இருதயங்களை கர்த்தர் தொடுகிறவராய் இருக்கிறார். அவருக்கு கொடுப்பீர்களா? அவருக்கு இடம் கொடுப்பாயா? அவருக்கு இடம் கொடுப்பாயா? கர்த்தர் உன்னை வல்லமையாய் மாற்ற விரும்புகிறார். ஆமென். அக்கினியாய், ஆமென், அக்கினியாவாக அமர்ந்திடுமே, பெரும் காற்றாக ஜீவநதியாக பாய்ந்திடுமே. சீனாயின் மலையின் மேலே அக்னி ஜுவாலையை. ஆமென். ஆமென். அக்கினி என் மேல் இறங்கணுமே, சீனாயின் மலையின் மேலே அக்னி ஜுவாலையை. ஆமென். ஹல்லேலூயா. கண்கள் திறக்கப்படணும். ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்படுகிற வேளையில, ஆமென், நிரப்பிடுமே. ஒரு மனதோடு அக்கினியாய் இறங்கிடுமே, அக்கினியாவாக. நல்ல கண்களை மூடி ஆவியானவருக்கு ஒப்பு கொடுத்தவர்களாய், ஆமென். பெரும் காற்று அந்த இடத்தை நிரப்பின வேளையில எல்லாரும் நவமான பாஷைகளை பேச தொடங்கினார்கள். இறங்கிடுமே அக்னியாவாக. உன் சிறையிருப்பை கர்த்தர் மாற்ற வல்லவராய் இருக்கிறார். நீ எந்த அளவுக்கு கர்த்தரை துதிக்கிறாயோ அதே இடத்துல உன் தலையை உயர்த்த அவர் வல்லவராய் இருக்கிறார். ஆமென். அக்கினியாய் இறங்கிடுமே, அக்னியாவாக. ஆமென். விடாத, தேவ பாதத்தை விடாத. அவர் இன்னும் உற்சாகப்படுத்து. உன் கண்ணீரால் அவர் பாதத்தை நனைப்பாயா. ஆமென். உன்னை கர்த்தர் மகிமைப்பட விரும்புகிறார். இறங்கிடுமே அக்னியாவாக. ஆமென், ஆமென், ஆமென். அவர் பாதத்தை விடாத. ஆமென். கண்ணீரால் அவர் பாதத்தை முத்திரை செய்வோமா? ஆமென், ஆமென். அக்கினியாய் இறங்கிடுமே. Glory to God. Oh, we need your presence, Master. Oh, அக்கினியாய் இறங்கிடுமே, அக்கினியாவாக. ஆமென். பெரும் காற்றாக வீசிடுமே, ஜீவநதியாக பாய்ந்திடவே, அக்கினியாய் இறங்கிடுமே. Glory to God. உன் சிறையிருப்பை மாற்ற கர்த்தர் வல்லவராய் இருக்கிறார். உற்சாகத்தோடு துதிக்கிற வேளையில, oh, let me need your presence, Master. Draw your presence, Lord. Rimo tararara shi andarama. Rimo tararara. Rimo tararara shi andarara. Amen. Oh, riba ba da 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 da. Amen. Glory to God. Amen, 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 amen. தொடர்ந்து, தொடர்ந்து, தொடர்ந்து அக்கினியாய் இறங்கிடுமே. ஆமென், ஆமென். தேவ வல்லமை நம்மை நிரப்புகிற வேளையில, ஓ, இந்த இடமானது அர்ப்பணிக்கப்படும்படியாக குந்தி குந்தி வேண்டுகிறவர்கள் நடக்க முடியாத ஆண்டவரே, உங்க தெய்வீக பலனினால இறங்கிடுமே. ரிமோஷிமாதா ரகா ராதா நாமா ரிபா பாபா ரியாமா தன ரகா ராதா ரியா ரிமோதா நாமா ரகா Hallelujah. Hallelujah. அக்கினியா இறங்குகிற தேவன், அக்கினியா இறங்குகிறவர். ஏன் தெரியுமா துதிக்கிறோம்? ஏன் தெரியுமா துதிக்கிறோம்? எவ்வளவு தடைகள் இருந்தாலும் கர்த்தர் நிர்மூலமாக்குகிறவராக இருக்கிறார். பிசாசு சொல்வான், போராட்டத்தை கொண்டு வருவேன். ஹல்லேலூயா. கர்த்தர் படுக்கையை மாற்றுகிறவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்முடைய விசுவாசத்தை சோதிக்கிறவராய் இருக்கிறார். அவர் சோதித்த பின் நான் பொன்னாக விளங்குவேன். அவர் என்னை சோதித்த பின் நான் பொன்னாக விளங்குவேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கரங்களை உயர்த்தி ஒரே ஒரு சரணத்தை பாடி கர்த்தரை மகிமைப்படுத்துவோமா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த பிரசன்னத்தை உணர்வோமா? ஒரு நிமிஷம் கண்களை மூடி, கண்களை மூடி அவர் பிரசன்னத்தை மாத்திரம் அமைதியாய். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மனுஷர் எங்கள் தலைமையில் ஏறி போக பண்ணுவீர். எங்கள் இடுப்புகளின் மேல் பாரமான வருத்தத்தை சுமத்துனீங்க ஆண்டவரே. தீயையும் தண்ணீரையும் கடந்து வந்தோம். ஆனால் இதோ கர்த்தர் எங்களை செழிப்பான இடத்துல கொண்டு செல்கிறவராய் இருக்கிறபடியினால். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. Thank you Jesus. ஹல்லேலூயா. கண்மணி போல் காக்கிறவர், கழுகு போல சுமக்கிறவர். ஹல்லேலூயா. நன்றி ஆவியானவரே. கண்மணி போல் காப்பவரே ஆராதனை அப்பா. கழுகு போல சுமப்பவரே ஆராதனை அவருக்கே. ஆமென். ஓசன்னா உன்னதமான தேவனை நோக்கி. ஓசன்னா, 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 ஓசன்னா. திரும்பமாய் கண்மணி போல் காப்பவரே, கண்மணி போல் காக்கிறவரே, உமக்கு ஆராதனை செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஆமென். கழுகு போல சுமக்கிறவரே ஆண்டவரே, யார் மறந்தாலும் மறக்காதவரே. ஆமென். ஆராதனை ராஜா, ஆராதனை. ஆமென்.
உன்னத தேவனே, உன்னதத்தில் உள்ளவரே, ஓசன்னா, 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 ஓசன்னா. ஹalleluya, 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 ஹalleluya. Glory to God. Hallelujah, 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 hallelujah. Amen. Hallelujah. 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 Amen. Hallelujah. Hallelujah. கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாதபடி கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய வல்லவராய் இருக்கிறார். அவரை இன்னும் துதிப்போம், இன்னும் ஆராதிப்போம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய வல்லவராய் இருக்கிறார். Praise be to God. Thank you, Jesus.